Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல பாட்டியோட புடவைய வந்து ரோஹிணி வந்து தெரியாம கிழிச்சிருந்திருப்பா. அதனால பாட்டிக்கு ரொம்பவே வந்து கோவம் வரும். ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கத்துறாங்க. அந்த இடத்துக்கு ரோஹிணி சீமா பதறி அடிச்சுட்டு வராங்க. அப்பதான் வந்து பாட்டி வந்து கத்துது, உன்னை நம்பி வந்து என்னோட ஆஹ் சாரியை கொடுத்தா இப்படிதான் நீ கிழிச்சு எடுத்துட்டு வந்து கொடுப்பியா, இதுதான் உன்னோட மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. அது வந்து பாட்டி என்னை மன்னிச்சிடுங்க, நான் வேணும்னு பண்ணலங்கிற மாதிரி இவளும் அழுது கெஞ்சுறா. அப்ப வந்து இந்த சவுண்டு கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துருது. அங்க சித்தார்த்து வரான். உடனே சித்தார்த்துட்டையும் வந்து பயங்கரமா கத்துறாங்க, உன்னோட பொண்டாட்டிய பாத்தியா, என்னோட புடவைய எப்படி கிழிச்சிருப்பான்னு, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து திட்டுறாங்க. ஆஹ் இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்குமே ரொம்ப கஷ்டமாயிடும். சரி எல்லாரும் போங்க, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் போக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டியும் வந்து அந்த புடவையை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பிளான் சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்னிக்காரிகளும் ஜாலியா சிரிச்சு பேசிட்டு போறாளுங்க. அதுக்கப்புறம் இங்க சீமாவை தான் காட்டுறாங்க. ஆஹ் அப்ப வந்து மாமியாக்காரங்க அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அப்ப சீமா சொல்றா, இந்தாங்க அத்தை சாவியை வந்து நீங்க வச்சுக்கோங்க, பாட்டி வச்சுக்கலன்னா என்ன, நீங்க தான் வந்து ஆஹ் இதை பெரியவங்க நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் இல்லம்மா, இந்த கொத்து சாவியை நீயே வச்சுக்க, பாட்டி வந்து உனக்கு ஆசையா கொடுத்துருக்காங்கல்ல, நீ தான் இந்த வீட்டு பொறுப்பெல்லாம் பார்க்கணுங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் தூரத்துல இருந்து பாக்குற மனோரஞ்சனி வந்து கிரிமினலா யோசிக்கிறா. ஆஹா செம்மையான விஷயம் சிக்கிருக்கே, இதை வச்சு எப்படியாவது சுஜாதாவை மடக்கி சீமா மேல வெறுப்பு உண்டாக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. அதுக்கப்புறம் இங்க தனியா வந்து சுஜாதா நிற்கும் போது உடனே மனோரஞ்சனி போய் பேச ஆரம்பிக்கிறா. என்ன சுஜாதா இதெல்லாம் நல்லாவா இருக்கு, சீமா வந்து உன்னோட மருமக, ஆஹ் அவளுக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து உன்னோட மாமியாக்காரங்க சாவி எடுத்து கொடுக்குறாங்க, ஆஹ் இதெல்லாம் நீ வந்து வாங்க மாட்டியா, அதை வச்சுட்டு உன்னோட கையில தான் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஏத்தி விட உடனே வந்து சுஜாதாவும் சொல்றாங்க, இல்ல அதுல என்ன இருக்கு, என்னோட மாமியார் எது செஞ்சாலும் அது கரெக்டா தான் இருக்கும், சீமாவே வந்து இந்த குடும்ப பொறுப்பை பாத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் அசால்ட்டா சொல்லிடுறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது மனோரஞ்சனிக்கு செம்மையா காண்டாகும். என்னடா இது, என்ன ஏத்தி விட்டாலும் இவ என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பா. அதுக்கப்புறம் இங்க சித்தார்த்து தான் காட்டுறாங்க. அவன் ரூம்ல வந்து ரொம்ப டென்ஷனா இருப்பான். அப்ப கரெக்டா ரோஹிணி வரா. உடனே வந்து கண்ணா பின்னான்னு கத்தி விட்டுட்டு இருக்கா. உனக்கு கொஞ்சம் கூட வந்து அறிவே இல்லையா, நான் அப்பவே வந்து சொன்னல பாட்டியோட புடவையெல்லாம் வாங்காதன்னு, உன் பீரோவுல இவ்வளவு புடவை அடுக்கி வச்சிருக்கியே, ஏதாவது உன்னை வந்து கட்டிட்டு வந்திருக்கலாம்ல, இப்ப பாரு அவங்க எல்லாருக்கும் முன்னாடி என்ன கேள்வி கேட்கறாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு ரொம்ப கோவம் வந்து, என்ன நீங்க அவங்க என்ன பேசுறாங்க, அதுக்கு நீங்க ஆறுதலாக எனக்கு சொல்லலாம், அதை விட்டுட்டு என்னையும் சேர்த்து இப்படி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான சண்டை எல்லாம் போயிட்டு இருக்கு. அதை விட அவன் கோச்சிட்டு அங்கிருந்து போயிடுவான். அப்பதான் வந்து எங்க அன்னிக்காரிங்க ரெண்டு பேருமே வந்து அந்த பக்கமா நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்ப வந்து சித்தார்த் ரோஹிணியோட ரூமை எட்டி பாக்குறாங்க. அங்க பார்த்து அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா சித்தார்த் ரோஹிணி ரெண்டு பேருமே வந்து தலகாணியை வந்து நடுவுல வச்சுட்டு தானே படுத்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே இல்லை தானே. ஸோ இந்த விஷயம் வீட்டில் உள்ளவங்க யாருக்குமே தெரியாது. இதை பார்த்த அன்னைக்காரிங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஆஹா, செமையான விஷயம் சிக்கிரிக்கே, இதை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, இதை வந்து எப்படியாவது பாட்டிக்கு நம்ம தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாளுங்க. அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க வந்து எல்லாருமே உட்காந்து நல்லா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் கிச்சன்ல வந்து சுஜாதா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது இன்னைக்கு சித்தார்த்தோட பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சீமாவும் கேட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் வந்து யோசிக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் சித்தார்த்த ரோஹிணி சண்டை போடுறாங்களே, நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஒரு பிளான் போட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரேம்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்றா. இதை கேட்கிற பிரேமுக்குமே ரொம்ப சந்தோஷம். அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ரோஹிணிகிட்ட வந்து போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாரு ரோஹிணி, ஆஹ் நம்ம ரெண்டு ஜோடியா வந்து இந்த மாதிரி வந்து மும்பைக்கு தான் போக போறோம், அங்க போயிட்டு நம்ம ஜாலியா வந்து என்ஜாய் பண்ண போறோம், நிறைய இடத்த சுத்தி பார்க்க போறோம், என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது உடனே நம்மளோட ரோஹிணிக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. என்னக்கா சொல்ற, அங்க நம்ம போறோமா, அது செமையா இருக்குமே, அங்க போகணும் இங்க போகணும், எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறா. இதெல்லாம் பார்க்கும்போது சீமாக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் இங்க வந்து சித்தார்த்திட்டையும் வந்து பிரேம் வந்து பேசிட்டு இருக்கான், நம்ம வந்து போகலாம் அப்படின்னு. உடனே அவன் சொல்றான், அதெல்லாம் சரியா வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் சரியா தான் வரும்பா, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து சித்தார்த்தையும் அவன் சம்மதிக்க வச்சிடுறான். இந்த விஷயத்தெல்லாம் சீமா ரோஹிணி ரெண்டு பேருமே வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. இங்க வந்து ரோஹிணியும் சித்தார்த்தும் ஒன்னா மீட் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆனா மூஞ்சி திருப்பிக்கிட்டு அப்படியே போயிடுறாங்க. அவ்வளோ கோவமா இருக்கு அவங்க ரெண்டு பேரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க கூட விருப்பம் இல்லை போல. அதோட இங்க அன்னிக்காரிங்களை தான் காட்டுறாங்க. எப்படியாவது இந்த விஷயத்த பாட்டிட்டு சொல்லணும், அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிமினலா யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே பவி என்ன பண்றா, சித்தார்த் ரோஹிணியோட ரூமுக்கு போயிட்டு அதுல உள்ள லாக்கை வந்து அப்படியே கழட்டி வச்சிடுறா. அப்பதான் ஃபேமிலி மொத்தத்தையுமே கூட்டு வந்து சித்தார்த் ரோஹிணியும் ஒன்னா இல்லைங்கிறத காட்டணுங்கிறதுக்காக. அதோட இங்க கீழே வந்து பாட்டி இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா, இன்னைக்கு வந்து சித்தார்த்தோட பர்த்டே இல்ல, அதனால வந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ண போறாங்களா, நம்ம எல்லாரும் சீக்கிரட்டா அங்க போவோம் வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட்டிக்கிட்டு சித்தார்த் ரோஹிணியோட ரூமுக்கு தான் அழைச்சிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து ஆஹ் சித்தார்த், ரோஹிணி, பிரேம், அப்புறம் வந்து சீமா எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, சீட்டு தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாலியா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து சித்தார்த் வந்து தூக்கத்துக்கு போயிடுவான். என்னடா இது, ஆஹ் இதெல்லாம் சீட்டிங் பண்றீங்க, நான் போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவனோட ரூமுக்கு வந்து கிளம்புவான். அங்க பார்த்தா ஒரே இருட்டா இருக்கும். என்னடா இது இவ்வளவு இருட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பான். உடனே வந்து ரோஹிணியோட காலை தெரியாம வச்சிருவான். அவ வந்து கத்திட்டு இருப்பா, உங்களுக்கு அறிவே இல்லையா, ஏன் காலை போய் மிதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தட்டு தடு மாதிரி லைட்டை வந்து ஆன் பண்ணலான்னு போவாங்க. இங்கே வந்து மொத்த குடும்பமும் கரெக்டா வந்துடும், லைட்டும் ஆன் ஆயிடும். எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. அங்க பார்த்தா அந்த ரூம் வந்து அழகா டெக்கரேட் பண்ணி அப்படியே சூப்பரா இருக்கும். ஆஹ் அதோட வந்து எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஹாப்பி பர்த்டே சித்தார்த் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செலிப்ரேட் பண்றாங்க. சித்தார்த்துக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து அவன் கேக்கை வெட்டி ஃபர்ஸ்ட் பாட்டியோட வந்து வாயில வந்து வைக்கிறதுக்கு போறான். அப்போ பாட்டி சொல்றாங்க, உன்னோட மனைவியோட வாயில வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு நிக்கிறான். உடனே வந்து சீமா தான் வந்து ரோஹிணியோட பக்கத்துல போய் நின்று வாங்கு அப்படிங்கிற மாதிரி கண்ஜெய்களை காட்டுறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க ரோஹிணியையும் வந்து வைக்க சொல்றாங்க. அவளும் வந்து கேக் ஊட்டி விடுறா.
அப்பதான் வந்து இந்த சர்ப்ரைஸ்லாம் பிளான் பண்ணதே வேற யாரும் இல்ல, ரோஹிணி தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஆஹ் சீமாவும் சொல்றா. இதை கேட்ட சித்தார்த்துக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா. இதெல்லாம் பாக்குற சித்தார்த்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படியே வந்து அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோஹிணியை வந்து அப்படியே ரொமான்டிக்கா பார்த்துட்டு இருப்பான். அதை விட வந்து பிரேமுக்கு வந்து ஒரு சைகை காட்டுவா, இந்த மாதிரி போட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து சீமா வந்து ரோஹிணியை பிடிச்சி சித்தார்த் மேல தள்ளி விடுவா. ரெண்டு பேரும் ஐகானிக்ல பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு கிளிக்ஸ் எல்லாம் வந்து எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு அழகான ஒரு கிஃப்டை வந்து கொடுக்குறான். இது வந்து ரோஹிணி தான் சித்தார்த் உங்களுக்காக வந்து பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சித்தார்த்தும் அதை பிரிச்சு பார்க்கறான். பார்த்தவனுக்கு பயங்கர ஹாப்பி. அவனோட சின்ன வயசு போட்டோ எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய ஆல்பமா ரெடி பண்ணி கொடுத்துருப்பா போல. இதை பார்த்த உடனே உண்மையா ரோஹிணி நீ தான் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு thanks சொல்லிட்டு இருப்பா. ரோஹிணிக்கு ஒண்ணுமே புரியாது. அவ முழிச்சிட்டு இருப்பா, நம்ம எங்கடா இந்த கிஃப்ட் ரெடி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி. அதிகாரிங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காளுங்க. என்ன நடக்குது இங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்லைங்கிற விஷயத்த வீட்டுல உள்ளவங்கள்ட்ட சொல்லலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பர்த்டேவே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் சீமா அவங்கள பார்த்துட்டு ஆஹ் சிரிக்கிறா. அவளுக்கு வந்து அப்பதான் எல்லாமே நினைச்சு பார்த்துட்டு இருக்கா. அன்னைக்கு வந்து அன்னைக்காரங்க ரெண்டு பேரும் சித்தார்த் ரோஹிணியோட ரூமுக்கு வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா படுத்திருக்கிறத பார்த்துட்டு போயிருப்பாங்கல்ல, அந்த விஷயம் எல்லாத்தையுமே சீமா பார்த்துட்டு பிரேம்கிட்ட போய் சொல்லியிருப்பா. அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் பிளான் போடுவாங்க. இந்த மாதிரி வந்து பர்த்டே பார்ட்டி வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணலாம், அவங்க ரெண்டு பேரையும் நம்ம தான் ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி மும்பைக்கு வந்து ஒன்னா ஜோடியா போலான்னு பிளானும் பண்ணியிருப்பாங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி அவனோட ஃபைல்ல வந்து ஒரு போட்டோ இருக்கு. உடனே இது யார் போட்டோங்க, அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டா, இது வந்து என்னோட சித்தார்த் அண்ணாவோட போட்டோ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஓ அப்படியா, இதை வச்சு நான் ஒரு கிஃப்ட் ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுதான் ஆஹ் அந்த சித்தார்த்துக்கு வந்து இவ கிஃப்ட் பண்ணியிருப்பாள் ரோஹிணி கொடுத்தேன்னு சொல்லிட்டு. அந்த கிஃப்ட் ஆக்சுவலா சீமா தான் வந்து ரெடி பண்ணியிருப்பா போல. ரெடி பண்ணிட்டு இந்த மாதிரி அவ தான் கொடுத்தாங்கிற மாதிரி ஆஹ் சொல்லியிருப்பா. அப்ப அதனாலதான் சித்தார்த்தும் அதை நம்பி ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான். இந்த விஷயம்லாம் சித்தார்த்துக்கு தெரிஞ்சா எப்படி ரியாக்ட் பண்ணுவான், இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.